பிஎஸ்ஜி சிறப்பு மருத்துவமனையில் உடல் பருமன் மற்றும் வளர்ச்சிதை மாற்று அறுவை சிகிச்சை துறையின் பத்தாவது ஆதரவு குழு சந்திப்பு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள அரங்கில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் உடல் பருமன் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் கலந்து கொண்டு உடல் எடை குறைந்தது பற்றியும் தங்களின் அனுபவத்தை பற்றியும் பகிர்ந்து கொண்டு மற்றவர்களையும் ஊக்கப்படுத்தினர் இதில் சிறப்பு விருந்தினராக சின்னத்திரை நடிகை லட்சுமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார் மேலும் பிஎஸ்ஜி மருத்துவமனை இயக்குனர் மருத்துவர் புவனேஸ்வரன் அவர்கள் சிறப்புரையாற்றினார் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக உடல் பருமன் அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களின் ஆடை அலங்கார அணிவகுப்பு நடைபெற்றது இதன் நடுவர்களாக பிஎஸ்ஜி மருத்துவமனையின் மருத்துவர் மகளிர் நல ஆலோசகர் ஜெயந்தி ஸ்ரீ பெருமாள் மற்றும் கோவை ஃபுட்டிஸ் நிறுவனர் திருமதி லலிதா கௌதம் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார்கள் மேலும் இம்மருத்துவமனையின் குடல் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களும் உடல் பருமன் மற்றும் வளர்ச்சிதை மாற்று அறுவை சிகிச்சை துறையின் தலைவர் மருத்துவர் பாலமுருகன் அவர்களும் இந்த ஆதரவு குழு சந்திப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தனர் நிகழ்ச்சியின் இறுதி நிகழ்வாக உடல் பருமன் அறுவை சிகிச்சைக்கு பிறகு வாழ்க்கை தரம் பற்றி குழு கலந்துரையாடல் நடைபெற்றது நிகழ்ச்சியில் பல்வேறு துறை சார்ந்த மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் செவிலியர்கள் ஊட்டச்சத்து நிபுணர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை பயனாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர் எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன மாதிரி எலெக்ஷன் டைம்ல எங்க முன்னாடி இவ்வளவு கேமரா இருக்கிறது சந்தோஷமா இருக்கு இன்னும் நிறைய பேருக்கு இங்க நடக்கிற இந்த விஷயங்கள் போய் சேரணும் அப்படிங்கறது ஒரு ஆரோக்கியமான நல்ல விஷயம் இன்னைக்கு ஸோ நான் இந்த இடத்துல இங்கே நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு ஏன்னா நான் இந்த மாதிரி ஒரு பேரியாட்ரிக் சர்ஜரி அப்படிங்கிற ஒரு முடிவு நான் எடுக்கும் போது நிறைய எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸும் ஒரு எயிட்டி பர்சன்ட் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் இருந்தது அட்வைஸ் தான் இருந்தது இருந்தாலும் அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் பாசிட்டிவிட்டியை தான் நான் நிறையவே எடுத்துக்கிட்டேன் என் மனசுல இன்னைக்கு அதுக்கான ஒரு ரெக்கக்னேஷன் எனக்கு கிடைச்சிதுன்னு தான் சொல்லணும் இது ஒண்ணும் பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க ஒரு ஆரோக்கியமான ஒரு முடிவு தான் இந்த பேர்ட்டருக்கு அப்படிங்கறது டாக்டர் இப்ப பேசும்போது நிறைய ஷேர் பண்ணாங்க அந்த அந்த குண்டா எவ்வளவுதான் நம்ம வந்து எடை குறையணும்னு நினைச்சு மனசளவுல ரொம்ப தைரியமா ஸ்போர்ட்டிவா எக்ஸசைஸ் பண்ணாலும் சரி டயட் எடுத்தாலும் சரி மாசத்துல ஒரு நாளோ இல்ல வருஷத்துல ஒரு நாளோ பிரேக் பண்ணுவோம் பாத்தீங்களா அந்த ஒரு நாள் பிரேக்கிங் வந்து மொத்தத்தையும் பிரேக் பண்ணிடும் ஸோ அதுக்கு ஒரு ஆரோக்கியமான முறையில் நம்ம இழைக்கிறது அப்படிங்கிறது தான் ஆனால் அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மாதிரி நல்ல டாக்டர்ஸ் கிட்ட நம்ம வந்து எப்பவுமே என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது எப்படி நம்மளுடைய சர்வைவல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும் இதெல்லாம் எதுவுமே செய்யாம டாக்டர்ஸை குறை சொல்றது வந்து ஒரு பெரிய தப்புன்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா நான் வந்து இந்த ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறமும் ரொம்ப ஹெல்தியாக இருக்கேன் ரொம்ப எனர்ஜிட்டிக்காக இருக்கேன் அது என்னோட யூடியூப் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் நார்மலாக இருக்கிறவங்களை விடவே நான் ரொம்பவே எனர்ஜியாக தான் இருக்கேன் அண்ட் எனக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்ல நார்மலா எல்லாருக்கும் வர அந்த ஒரு ஜோரம் தலைவலி இதெல்லாம் இல்லன்னா நான் ரோபம் ஆயிடுவேன் நான் வந்து மனிதா இருக்க மாட்டேன் சோ அந்த மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்கே தவிர சர்ஜரியால எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க சம்டைம்ஸ் நான் வந்து ஒரு வயத்த வலி இப்படி புடிச்சுக்கிட்டாலோ ஏதாவது வலிக்குது அப்படி சொன்னாலோ எங்க வீட்டுல உடனே பயப்படுவாங்க ஐயோ என்னது இது நான் ஆப்ரேஷன் பண்ணதுனாலதான் இப்படி ஆச்சா அப்படி உண்மையா சொல்றேன் ஒரு பொய்யான விஷயத்த ப்ரொமோட் பண்ணி அது அதன் மூலமா எல்லாரோட நம்பிக்கையை உடைக்கிறதுக்கு நான் தயாரா இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து நல்ல ஒரு விஷயம் தாங்க உங்களுக்கு தைரியமும் ஆரோக்கியமா நம்ம இருப்போம் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் நமக்கு எல்லா விஷயத்திலயும் இருக்கணும் நீங்க ஒரு ஆஃபீஸ்ல போய் சேர்ந்தா கூட சரி இங்க நம்ம வந்து இவ்வளவு பேருக்கு நடுவில் நம்ம சர்வைவ் ஆகும் நம்ம நினைச்சா தானே சர்வைவ் ஆக முடியும் அதே மாதிரிதான் நம்ம உடம்புல இருக்கிற விஷயங்கள் கூட சோ நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கேன் இன்னைக்கு நம்ம பிஎஸ்டி ஹாஸ்பிட்டல் இங்க வந்து நான் பார்க்கும்போது இந்த மாதிரி இடத்துக்கு வரதுக்காகவே கொஞ்சம் ஜுரம்லாம் எல்லாம் வந்து நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளவு நல்லா இருக்கு யூஸ்வலா சொல்லுவாங்க இந்த கோர்ட்டுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் அடிக்கடி வந்துட்டு போக கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா இந்த இடத்த பார்க்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டாக்டர் நல்லா இருக்கு பட் இதே மாதிரி ஹெல்தியா இங்க வரணும்னு நினைக்கிறேன் இங்க வர பேஷன்ஸும் ரொம்ப ஹெல்த்தியாவே இருப்பாங்க ஆஹ் ஜெயஹிந்த் தேங்க்யூ கண்டிப்பா சார் நான் வந்து இப்ப பேசுறேன் அப்படின்னா ஒரு தடவுல பேசுறது இல்ல நான் மனசுல இருந்து பேசுறேன் ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல கிட்டத்தட்ட எட்டு வருஷமா நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கேன் எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எனக்கு வந்து இன்னொருத்தருக்கு அதை சொல்லக்கூடாது நம்ம ஒரு சாப்பிடுற விஷயமே பாத்தீங்கன்னா ஏ இதுல உப்பு இல்லப்பா நீ கொஞ்சம் உப்பு போட்டுக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அந்த நேரம் சாப்பிடுற சாப்பாடே அப்படின்னா நம்ம காலத்துக்கும் வாழ போற ஒரு உடம்பு அறுபது வருஷம் எண்பது வருஷம் நூறு வருஷம் அவங்க அவங்களுடைய கடவுள் கணக்கு வச்சிருக்கிற மாதிரி அத்தனை வருஷங்கள் வாழ போற ஒரு உடம்புக்கு நான் எப்படி தப்பான ஒரு விஷயத்த எடுத்து சொல்ல முடியும் சொல்லுங்க சோ இது உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் எல்லாமே ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லுவேன் இந்த ஃபார்ட்டி

அண்டர்ஸ்டாண்டிங் இதுதான் எல்லா விழிப்புணர்வும் காரணம் அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் சரி நெய்பர்ஸா இருந்தாலும் சரி எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குமே தேவையானது அண்டர்ஸ்டாண்டிங் தான் அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் அக்செப்ட்னஸ் இது இல்ல இருந்தா நம்ம எல்லா உறவுலையும் நிம்மதியா இருக்கலாம் வணக்கம் டாக்டர் புவனேஸ்வரன் சிஎஸ்டி சிறப்பு மருத்துவமனை உடல் பருமன் அப்படிங்கிறது வந்து ஒரு கட்டத்தை தாண்டும் பொழுது அது ஒரு வியாதியாகவே கருதலாம் அப்படி இருக்கிற உடல் பருமனை வெறும் ஒரு எக்ஸசைஸ் மற்றும் உணவு கட்டுப்பாட்டில் நம்மளால் குறைக்க முடியல அப்படின்னு ஒரு மருத்துவர் எண்ணும் பொழுது பேரியாட்ரிக் சர்ஜரி என்று சொல்லக்கூடிய உடல் பருமனை விஞ்ஞானபூர்வமாக எப்படி தீர்வு கொடுக்கலாம்ங்கிற ஒரு அறுவை சிகிச்சை பற்றிய ஒரு கருத்தரங்கம் அதை பற்றி ஒரு ஃபேஷன் ஷோ அதற்காக நம்முடைய அழகான சீஃப் கெஸ்ட் லக்ஷ்மி அவர்களும் லலிதா அவர்களும் மற்றும் நம்ம கார்த்திகேயன் பாலமுருகன் எல்லாரும் இங்கே கூடியிருக்கோம் இதுல வந்து இந்த பேரியாடிக் சர்ஜரி அப்படிங்கறதுல வந்து பல பேருக்கு பலவிதமான ஒரு அறியாமைகள் இருக்கு அதனால் அதை விஞ்ஞானபூர்வமாக எப்படி அப்படிங்கறத பாலமுருகன் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க நான் வந்து உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு என்று இருக்கிறது என்றால் அந்த தீர்வை நாம் உணர்வு பூர்வமாக அணுகாமல் விஞ்ஞான பூர்வமாகவோ அணுகி அதனுடைய பயனை பெற்றுக்கொள்வதுதான் ஒரு மருத்துவத்துல நாங்கள் மருத்துவர்களாக நாங்கள் உங்களுக்கு மக்களுக்கும் சொல்ல விரும்புவது அதனால பிஎஸ்சி மருத்துவமனையில் இது போன்ற எந்த விதமான ஒரு சிகிச்சைக்கும் அதற்குரிய ஒரு நல்ல ஒரு மருத்துவர்களும் அதற்குரிய ஒரு பின்பலமும் இருக்கிறது என்று சொல்கிறேன் அதனால எல்லோரும் குண்டாக வேண்டும் அப்படிங்கிற நான் சொல்ல வரல உங்களுடைய ஆரோக்கியத்தை சரியான அளவு உணவு சரியான அளவு உடற்பயிற்சி நம்முடைய மன அழுத்தம் இல்லாத ஒரு தன்மை நல்ல உறக்கம் கூட நம்ம இருந்தோம்னா நமக்கு வந்து நமக்கு இந்த உடல் பருமன் பிரச்சனை வராமலே கூட நம்மளால தடுத்துக்க முடியும் வாழ்க வணக்கம் வணக்கம் ஸோ இந்த உடல் பர்மன் அறுவை சிகிச்சை பத்தி ஒரு சப்போர்ட் குரூப் மீட்டிங் வந்து எஸ் எப்பவுமே ஒரு த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் நாங்கள் பிஎஜி ஹாஸ்பிட்டல் வந்து உடல்பர்மன்னால கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்குமே எஸ் ஒரு சப்போர்ட் குரூப் மீட்டிங் நடத்துவோம் சப்போர்ட் குரூப்னா என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா எஸ் ஒருத்தருக்கு நாம மட்டும் வந்து ஓகே நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லி காட்டிலும் ஒரு பத்து பேர் நம்ம நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லும் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும் அதை சார்ந்தது தான் இந்த ஒரு சப்போர்ட் குரூப் மீட்டிங் நாங்கள் சர்ஜரி பண்ணவங்க எல்லாம் லைக் இரநூறு கிலோ இரநூத்தம்பது கிலோ இல்ல முந்நூறு கிலோ எரநூத்தம்பது கிலோ வரைக்கும் எல்லாத்துக்கும் சர்ஜரி பண்ணியிருக்கோம் ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் எஸ் ஒரு ரீஹபிலிட்டேஷன் ஒரு சப்போர்ட் குரூப் தேவைப்படுற மாதிரி ஒரு மோட்டிவேஷனுக்காக இந்த ஒரு ஃபேஷன் ஃபேஷன் ஷோ இந்த ஒருத்தருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கெயின் பண்றதுக்கு நம்ம லட்சுமி மேடம் வந்து அவங்க சர்ஜரி பண்ண அவங்களுக்கு அதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நாங்கள் நல்லா இருக்கோம்னு சொல்லி அவங்க நாங்கள் பேஷண்ட்ஸ் கிட்ட நம்ம சொல்லி சொல்றது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேரும் அவங்க விஷயத்த ஷேர் பண்ணும்போது எஸ் மக்களாகிய நமக்கு சில விஷயங்கள் புரியும் உடல் பருமன் என்பது ஒரு தான் அந்த நோய்க்கு எப்போவுமே உணவு முறைகளும் உடற்பயிற்சியும் தாண்டி ஒருத்தனால வெயிட்டை கம்மி பண்ண முடியல அப்படின்னு சொல்றப்ப சொல்ற பட்சத்தில் எஸ் டாக்டரை அணுகணும் அதுக்கு இந்த பிஎஜி ஹாஸ்பிட்டல் டிபார்ட்மெண்ட் பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல் இப்போ அண்ட் மெட்டமாலிக் சர்ஜரி எப்பவுமே அதுக்குமையா இருக்கும் நன்றி சார் இந்த சர்ஜரிங்கிறது சாப்பிடற ஒரு அளவை கம்மி பண்றக்கூடிய அளவு தான் பண்றதான் இந்த சர்ஜரிங்கிறது டயட் பாத்துக்கும் இந்த சர்ஜரிக்கு அப்புறம் எஸ் சில மெயின்டெனன்ஸ் வேணுமான்னு கேட்டீங்கன்னா எஸ் நல்ல உணவு முறைகளும் உடற்பயிற்சியும் நம்ம மேம்படுத்துறதுக்கு மட்டும்தான் இந்த சர்ஜெரிகள் பண்ணப்படுது இந்த சர்ஜரிக்கு அப்புறம் லைஃப் லாங் மெடிசன்ஸ்ங்கிறது ஒரு சத்து மாத்திரைகள் கண்டிப்பா அவசியம் தேவைப்படும் அதை கண்டிப்பா லைஃப் லாங் எடுத்துக்க வேண்டியது